சிலிப்பி சிலிப்பி ஊ ஊ ஊ. அண்ணா கொஞ்சம் தள்ளி வாங்களேன். இடி மழையா இந்த வாழ்க்கை போமா. ஆடாத மலை ஒன்று விழுந்தது கீழே. எப்படி சொல்லிட்டு போயிட்டாளையா? எம்மா ஜாலியா இருக்குமா. முத்துமாரிக்கு பொண்ணு கிடைச்சிட்டாமா? அப்படியாம்மா, சரி சரிம்மா, நான் போய் குளிச்சுட்டு வரேன். முத்துமாரி எவனும் சரிப்பட்டு எவனை நம்பினா சரிப்பட்டு வர்றாரு. ஏதாச்சும் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிடும். எம்மா சரி, அந்த அவங்ககிட்டயே கேட்டு பார்க்கும். சரி அடிக்கும். ஐயா வீட்டுக்கு வாங்களேன். சரி சொல்லுங்கம்மா, கூப்பிட்டீங்க? ஆமாம் கூப்பிட்டேன். என் பொண்ணுக்கு இது பார்க்கணும் மாப்பிள்ளை, எங்கேயாச்சும் கிடைக்குமா? ஏம்மா ஒரு நல்ல பையன் பார்த்துக்கோங்க. ஆனால் கருப்பாக இருப்பான். உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லைல்ல? நல்ல பையன். எனக்கு ஒரு பிரச்சனை இல்லையா? ஆ சரிங்க ஐயா. சரி, அவனுக்கு முடிஞ்சோன்னே எவளுக்கு எவளை கட்டி வைக்கிறதுக்கு நிச்சயதார்த்தம் வச்சு அந் அந்த கல்யாணத்துக்கு அப்ப வச்சு விட்டுரும். பொண்ணு பார்க்க வேற வர சொல்லிட்டேன். அனு சொல்லுமா, உன்னை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்க, பே கிளம்பு போ, டக்குன்னு போமா. எனக்கா? சரிம்மா. பொண்ணு வர சொல்லுங்களேன். ஆ நில்லுங்க ஒரு செகண்ட். அனு எம்மா போய் கொடுமா. எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. சரிம்மா. ஏ பொண்ணுக்கு பொண்ணு நல்லாதான் இருக்கு, ஆனால் கொஞ்சம் பேசி பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கேன். ஏன் வாங்க பிடிச்சிருக்கலாம்? பிடிச்சிருக்குமா. சரி, என்னன்னா உங்களுக்கு ஓகேன்னா கொஞ்சம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டுலாம் அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சே வச்சுக்கிட்டுமே. நானும் அதுதான் சொல்கிறதுக்கு பார்த்தேன். என்னோட அண்ணனோட பையனுக்கு வந்து கல்யாணம் இப்போ வந்து நடக்க போகிறது, அதனால பொறுக்கி வேண்டாம்னு நானும் சொல்ல வந்தேன். சரிம்மா இருக்கட்டும், எப்போனாலும் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் பேசிக்கலாமா ரெண்டு பேரும்? ஆ பேசிக்கிட்டோம். அம்மா வெக்கப்படாதுமா, போமா. எம்மா சரி போல. சின்ன பொண்ணு வந்துட்டாளா?
என்ன மாப்பிள்ளையும் ரெண்டு பேரும் போய் பார்க்கலையா?
அப்பல எந்த சொல்றமா, போகவே மாட்டேங்காங்க ரெண்டு பேரும். நானும் போயிருவோமா. ஆனா அனுக்கு அனு நீங்க
அவனா வருவா. நானும் சொன்னேன் வருவா வருவா, நீ போங்க. வர மாட்டீங்களா?
எம்மாடி கூட்டு வச்சு நம்ம பார்த்து கூட்டுவாங்க. அனு ஆ பாத்து பார்த்து இல்லைங்க, சாரி. சரி விடுங்க. ஒன்று சொல்கிற தப்பா நினச்சிக்காதீங்க. எனக்கு இப்போ வரைக்கும் கல்யாணம் வேண்டாம். இப்பவுமே நம்ம பண்ண போகிறது இல்லைன்னு முத்துமாரிக்கு கல்யாணம் முடிச்சோன்னா நம்ம பண்ண போகிறோம். அத் அத்தை சொன்னாங்க. அப்போ இருக்கட்டும், ஆனால் உங்களுக்கு பிடிக்கல, சாரி. ஒரு பிரச்சனை இல்லை, இன்னும் ரொம்ப நாள் உங்களுக்கு டைம் இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு கூட நீங்கள் சொல்லலாம். நானே சொல்கிறோம்ல, உங்களுக்கு பிடிக்கல போங்க. அனு கரு பிடிச்சிருக்கா? ஏம்மா வீட்டுக்கு போகலாம், வீட்டில் போய் சொல்கிறேன். சரி வீட்டில் போய் சொல்கிறேன்னு சொல்கிறாங்களா, வெக்கப்படுறோம். நீங்கள் போயிட்டு வாங்க. ஆ சரி. அனு இவ வேற ஒருத்தி அங்கேயே உட்காந்து கிடப்பா. சரி நம்ம போய் சமையல் பண்ணும். சரி நம்ம போய் குளிச்சுட்டு வரோம். கரு யார் வந்திருக்கான்னு பாரு. அண்ணா பத்தியா யார் வந்திருக்கானே? சரிம்மா. ஏம்மா நான் போய் குளிச்சுட்டு தூங்குறேன், சரியா? சாப்பாடு வேணாமா? இருக்கட்டுமா. சரி குளிச்சுட்டு போவோம், போயிட்டு வரோம்.
ஏக்கா ஃபோன் வேணும்னு கேட்டிங்களா? எங்கள் அண்ணன் ரூமில் இருக்கு, போய் எடுத்துக்கிறீங்களா? ஆ சரி. எங்கே இருக்கு? லாக் என்ன இருக்கும்? லாக் வேற தெரிய மாட்டேங்க. அத்தானுக்கு பிடிச்ச நம்பர் என்னென்ன இதே போட்டு ம் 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 ஐயா வந்துட்டு நம்பர் ஃபோன் போட்டு கேட்க வாங்கிட்ட. ம் ம் சிம் ஃபோரு கட்டாங்கிட்டு. ஏய் யார்கிட்ட வந்து எங்க உண்ட? நீ போ, இந்த புடியில போல. ரிங் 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 ring ring ring. யார் ஃபோன் போடுறா? எம்மா அக்கானா ஃபோன் போட்டாங்களா? அக்காவோட ஃப்ரெண்டா இருப்பாங்க. இல்ல இவர் ஃபோன் வந்துருக்கு, ஃபோன் பேசிட்டு வர வேலை சத்தம் இரு. எப்படிமா ஏன்டி கேட்கணும்? என் ரூமுக்கு எப்படி வந்தா? ஆ ஃபோனையே வேறக்கே எடுத்திருக்க, எனக்கு பிடிக்கல பார்த்துக்கோமா. நீ என்ன யாரோ சொல்லியிருக்க, சொல்லிட்டு பார்த்துக்கோ. அம்மாட்டி என் ஃப்ரெண்டு நம்பர். ஹலோ ஐசு, நீ ஃபோன் போடி, நம்ம பேசும். எப்படி பண்ணாரல உயிரை விட்டு வியாங்குற இப்படி தோலை எப்படியோ வேற சோழியில போனை எடுத்துட்டா கோவனா கோவம், அண்ணா கோவம். சரி அண்ணா கோவப்படாத விடுன, நீ சொல்லு போ. ஹலோ ஏய் ஆமா ஏட்டி ரொம்ப நாள் அவருட்டி A plus is your two C square. யார் ஃபோனில் தெரிய மாட்டேங்குது. ஹலோ ஏ நீயா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன். ஆமா எனக்கு ஃபோனில் இது மட்டும் அனுப்பிவிடுறியா? ஹோம்ஒர்க் தானே, டெய்லி ஹோம்ஒர்க் பண்ணாத அனுப்பிவிடுன்னு சொல்லு. எப்படி அனுப்பிவிடு? நீ வேற ஊருக்கு போயிருக்கேன்னு சொல்ற. உங்க அப்பா ஃபோனில் அனுப்பிவிட்டா வச்சு நீ பார்க்கலாம். உங்க அப்பா உங்க உங்ககிட்ட இல்லை, நீ ஊருக்கு வந்திருக்க, நீ மட்டும் தனியாக இருக்க. இப்போ நான் எப்படி அனுப்பிவிட? என்னே நான் வந்து சொல்ல சொல்ல நீ சொல்லு, நான் அப்படியே எழுதுறேன் சரியா? நல்ல கதையா இருக்கையா. எப்படியே நீ சொல்ல சொல்ல நான் சொல்ல சொல்ல நீ எழுதவே கேட்க. நான் தனியானா இருக்கேன், நீ ஏன்னா வீட்டுக்கு வரியா? வேண்டாம், நான் வர முடியாது, இப்போ ஊர்ல இருக்கேன்னு சொன்னோம்ல. சுக்கி வரேன்னு சொல்லியிருக்காடி, வாடி. சுக்கி வராளோ? என்னன்னா நீ சுக்கி நீனு பாதி பாதி சொல்லுங்க. சொல்லுவா. சத்தமான இருட்டி. ஒரு நிமிஷம் நில்லு. பில் சத்தம் கேக்கு, யாரு? எம்மா சுக்கி நீயா என்ன உள்ளவா?
எட்டி படிக்கலாமா?
டெய்லி சொல்வாளே ஒருத்தி, அவ இருக்கா லைன்ல தான் இருக்கா.
ஹலோ மேடம், டெய்லி ஃபோன் போட்டு அறக்க வேண்டியதா இருக்கா மேடம்?
என்ன சுக்கி எப்படி சொன்னா?
நல்லா சொன்னா. எதுக்கு இப்போ ஃபோன் போட்டிருக்க? ஹோம் ஒர்க் அனுப்பிவிடணுமா?
ஆமாட்டி, ஹோம்ஒர்க்னா அனுப்பிவிடணுமா?
ஏட்டி உங்கள் அப்பா ஃபோனில் அனுப்பிவிடலாம். நீ ஊருக்கு வந்துட்ட, நான் இப்போ எப்படி அனுப்பிவிட?
ஆமா உங்க அத்தா ஃபோன்ல இருந்தா அப்பல ஃபோன் போட்டு நான் உங்க அத்தா ஃபோனுக்கு ஃபோன் போட்டு அனுப்பி விட்டா? ஏட்டி வேண்டாம் டி, எப்படி டி எங்க அத்தா பையன் என்னை ஏசிட்டே இருக்காங்க. யாருக்கும் தெரியாம கள்ளத்தனமா எடுத்து ஏசாம ஏட்டி சொல்லிட்டி லைன்ல தான் இருக்கும். ஏட்டி ப்ளீஸ் டி, அனுப்பி விடனா முடியாது. உங்க அத்தா கிட்ட நான் கேட்டு பார்க்கட்டா? அடி வாங்கி சாவு.
ஏட்டி நானா நெட்டு போட்டு விட்றேன், நீ என்ன பார்த்து எழுதிக்கிறியா?
எங்க அப்பா கடன் வாங்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரேடி.
ஆ அப்படியே கொடுப்பா பத்தியா? எங்கள் அம்மாவே ஏசிட்டு கிடக்கு, நானா கொடுக்கேன், நீ கொஞ்ச நாள் கழிச்சு கூடு, எப்போ வர்றோம் சரியா?
ஏட்டி வேணாம் டி.
ஏவா வேற என்ன பண்ணடி நானா?
அத்தா கிட்ட கேட்டு
கேட்டு பார் பார்.